ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்பினை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்பினை புதன்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆறு கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நத்தத்தில் ஒரு கல்லூரி ஏற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாணவ மாணவிகள் சிறப்பாக படிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த கல்லூரிகளில் ஏற்படுத்தப்படும். இப்பகுதியில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளும் உயர்கல்வி பயில வேண்டும். கல்லூரியில் ஆசிரியர்கள் கண்டிக்கும் போது அதை மாணவர்கள் மனப்பூர்வமாக ஏற்று மதிப்பு அளிக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். மாணவர்கள் தங்கள் கடைசி மூச்சு இருக்கும் வரை கல்லூரி வாழ்க்கை மற்றும் பள்ளி வாழ்க்கையை நினைவு இருக்க வேண்டும். வாழ்க்கையின் திசையை காட்டுவது கல்விதான் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாஸ்கரன், கூட்டுறவு சங்கங்கள் மண்டல இணைப்பதிவாளர் காந்திநாதன், ஆத்தூர் கூட்டுறவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் சுபாசினி, ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி முருகேசன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஹேமலதா மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.